கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து நடத்துனர்கள் தொடர்பில் முறைப்பாடு, விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகம். சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. தங்க விலையில் திடீர் மாற்றம், நகை வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மக்கள் தீர்ப்பை மதிக்கிறேன், ஜெய்சங்கரிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் வெங்காய விலையில் மீண்டும் சிக்கல், விவசாயிகள் கவலை. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலின் போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த பெரும் போக பருவத்திற்கான உரமானியம், கடற்றொழிலாளர்களுக்கான எரிபொருள் மானியம், ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு நன்மைகளை மீள வழங்குவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய குறித்த மானியங்கள் செப்டம்பர் மாத நிலுவைத் தொகையுடன் அக்டோபரில் வழங்கப்படவுள்ளன. எனினும் கூடுதலாக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் ஆட்சேர்ப்பு, பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் மற்றும் கட்டுப்பாடுகளுக்கு ஒப்புதல் பெற வேண்டியதன் அவசியத்தை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலின் போது அரச சொத்துக்கள் தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பேருந்து நடத்துனர்கள் தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதாவது பேருந்தில் பயணிகளிடம் கட்டணம் அறவிட்ட பின்னர் அதற்கான பயணச்சீட்டையும் மிகுதி பணத்தையும் வழங்காத நடத்துனர்கள் மீது முறைப்பாடு செய்ய முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு குறித்த முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும். எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டதன் பின்னர் பேருந்து பயண கட்டணமும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மிகுதி பணத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பில் பேருந்து நடத்துனர்களுக்கும் பயணிகளுக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை எதிர்நோக்கக்கூடிய பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற நிலைமைகள் குறித்து சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜூலி ஹோசாக் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். வாஷிங்டனில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மீளாய்வின் போது பொருளாதார கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக முன்னூற்று முப்பத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் கடன் வழங்கப்பட்டது. பணவீக்கத்தை குறைத்தல், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தல், கையிருப்புகளை அதிகரித்தல், வருமானத்தை அதிகரித்தல் போன்ற பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தது போன்று பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் தொடர்ந்தும் நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக உறுதியளிக்கப்பட்ட சீர்திருத்த நடவடிக்கைகளின் வேகத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறெனினும் இலங்கைக்கு கடன் வழங்குவது தொடர்பிலான மூன்றாவது மீளாய்வுக்கான திகதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து வந்த தங்க விலையானது நேற்று மீண்டும் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஐயாயிரத்து நானூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து மூவாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை, இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இலங்கையில் இம்முறை மிகவும் அமைதியான முறையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியுள்ளோம். இந்த தேர்தலில் நாட்டு மக்கள் வழங்கிய தீர்ப்பை மதிக்கிறேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று வெள்ளிக்கிழமை இலங்கை வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இடையில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட இல்லத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், எனது ஜனாதிபதி பதவி காலத்தில் நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னால் இயன்ற பணிகளை ஆற்றியுள்ளேன். அந்த சந்தர்ப்பத்தில் இந்தியா வழங்கிய முழுமையான ஒத்துழைப்புகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான புதிய அரசு இந்தியாவுடனான வலுவான உறவை பேணும் என்று நம்புவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, பிரதி தூதுவர் கலாநிதி சத்யஞ்சல் பாண்டே, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சிரேஷ்ட ஆலோசகர் ருவான் விஜயவர்தன உள்ளிட்டோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்தில் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வெளிநாடுகளுக்கு செல்வோரின் எண்ணிக்கை பத்து வீதத்தினால் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியுள்ள நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதத்தில் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐயாயிரத்து எழுநூற்று பதினாறாக காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் வெளிநாட்டு வேலைகளுக்கு விண்ணப்பித்த இலங்கையர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து நூற்று ஒன்பது ஆகும். இதில் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது பெண் தொழிலாளர்கள் மற்றும் ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபது ஆண் தொழிலாளர்கள் உள்ளனர். குறித்த காலப்பகுதியில் எழுபதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு பயிற்சி பெற்ற தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைக்காக நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் அறுபத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபத்து ஏழு ஆண் தொழிலாளர்கள் மற்றும் எட்டாயிரத்து இருநூற்று பத்தொன்பது பெண் தொழிலாளர்கள் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் பதினேழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது தொழிலாளர்கள் தொழில்சார் வேலைகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். அதேவேளை அரை திறன் பயிற்சி வேலைகளுக்கு சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்து எழுநூற்று நான்கு ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் சவுதி அரேபியாவிற்கு வேலைக்காக அனுப்பப்பட்டுள்ளனர். அவர்களின் எண்ணிக்கை முப்பத்து எட்டாயிரத்து நூற்று முப்பத்து மூன்று ஆகும். இந்த காலப்பகுதியில் ஆறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒரு இலங்கையர்கள் இஸ்ரேலுக்கு வேலைக்காக சென்றுள்ளனர். மேலும் ஆறாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து இலங்கையர்கள் ஜப்பானுக்கு சென்றுள்ளனர். மேலும் ஐயாயிரத்து எண்ணூற்று எழுபது பேர் தென்கொரியாவிற்கும், ஐயாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஏழு பேர் குவைத்திற்கும், மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து பேர் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் பணி நிமித்தமாக சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் ஹெலன் பிந்துனுவெவ பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட விவசாயிகள் சுமார் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் இவ்வருடம் பாரிய வெங்காயம் செய்களை மேற்கொண்டிருந்த போதிலும் அவற்றின் அறுவடைக்கு உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். ஒரு கிலோ வெங்காயத்தின் மொத்த சந்தை விலை சுமார் நூற்று ஐம்பத்து ஆறு, நூற்று அறுபது, நூற்று எழுபது ரூபாவாக உள்ளமை வருத்தம் அளிக்கும் நிலை என விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறு வெங்காயமானது குறைந்த விலைக்கு விற்பனை செய்வதன் மூலம் தமக்கு லாபம் இல்லை எனவும் இதனால் பயிர் செய்கைக்காக பெற்ற கடனை கூட செலுத்த முடியாதுள்ளதாகவும் விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் வெளிநாட்டிலிருந்து பெரிய வெங்காயத்தினை இறக்குமதி செய்வதனால் உள்ளூர் பெரிய வெங்காயத்திற்கும் விலை இல்லை எனவும் இதனால் தொழிலில் பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
பேருந்து நடத்துனர்கள் தொடர்பில் முறைப்பாடு, விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகம். சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. தங்க விலையில் திடீர் மாற்றம், நகை வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மக்கள் தீர்ப்பை மதிக்கிறேன், ஜெய்சங்கரிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் வெங்காய விலையில் மீண்டும் சிக்கல், விவசாயிகள் கவலை. தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.